Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து மண்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சுங்க. ரித்வின் வந்து பேக் டு ஸ்கூல் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். தம்பி ஸ்கூலுக்கு போனதுனால மகிழினி என்ன பண்ணுறா அப்படின்றதான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படியே மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். மண்டே மார்னிங் ஒரு 5:45லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு கொஞ்சம் போய் ப்ரஷ்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு டைம் வந்து 6 ஆயிடுச்சுங்க. தம்பி பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி தூங்கட்டும், நம்ம சமையல் வேலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்னோட குக்கிங் வேலையை பார்க்க போகிறேன். ரித்வினும் இன்னைக்கு சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஸ்கூலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ஸ்கூலா? நாளைக்கு என்ன காலை காலைக்கு ஸ்கூல் சொன்ன? சும்மா சொன்னியா?
இன்னைக்கு மண்டே ஸ்கூலு.
இது மண்டே தேர்ஸ்டே.
உனக்கு ஸ்கூலு. நீயே எந்திரிச்சிட்ட. அழுகாத, காலைல எந்திரிச்சோன்ன அழுகாத. என்ன வேணும்? இந்த vlog வந்து நான் மண்டேலேருந்து எடுக்கிறேங்க. மண்டே ரித்வினுக்கு வந்து ஸ்கூல் வந்து ஓப்பனிங்க. நிறைய பேர்த்துக்கு, ரித்வினுக்குன்னு இல்லை, நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னைக்கு 10th வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வந்து புது வருஷமா வந்து புது கிளாஸ் வந்து போக போறாங்க. எங்க ரித்வின் பார்த்தீங்க அப்படின்னா யூகேஜி போறான். அவனுக்காண்டி இன்னைக்கு வந்து first day school அப்படின்றனால அவனுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து செய்ய போறேன். மணியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் அவர் வர்றதுக்கு லேட் ஆகும். அவங்க கூட வேலை செய்யற அவங்க சாரோட பையனுக்கு வந்து மேரேஜ். அவங்க பையன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வேற விஜே பிரவீன் தாங்க. நிறைய பேத்துக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்ஸ்டா மேக்ஸிமம் வந்து அதிகமாக யூஸ் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விஜே பிரவீன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட மேரேஜுக்கு வந்து மணி போயிட்டு அவர் வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து ஹாஃப் நூன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போயே வந்து டைம் வந்து 6:30 ஆயிருச்சு. இன்னைக்கு ரித்வினை போய் நான் ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கான். இன்னைக்கு ஸ்கூல் ஆமா எந்திரிச்சோன்னு கேட்டான். இன்னைக்கு போய் சொல்றேன் நான் நாளைக்கு தானே ஸ்கூல் அப்படின்னா, இல்லை இன்னைக்கு தான்டா ஸ்கூலு, எந்திரிச்சு கிளம்புடா அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சு அவன் அத்தை வீட்டுக்கு போயிட்டான். நேரம் வந்து நான் ரெடி பண்ணி விடணும். நான் இனிமேல் தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ண போறேன். டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. 8:25க்கு வந்து வேன் வந்துடும். சரி வாங்க, அப்படியே இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி வீடியோவில் போய் பார்க்கலாம். மகிழினிக்கு தாங்க கோவம். அவங்க அண்ணன் வந்து 2 மாசம் ஜாலியாக வீட்டில் இருந்துட்டு இன்னும் ஸ்கூலுக்கு போயிடுவானேன்னு சொல்லிட்டு. குளிச்சாச்சு, யூனிஃபார்ம்லாம் எடுத்து வச்சாச்சு. ஜாலியா 8 மணி ஆச்சு. ஆ அடிச்சிருச்சு ஆவி.
பிரியாணி, சுண்டல் பிரியாணியில்.
ரித்வினுக்கு 1st day school அப்படின்றனால வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சுருக்கேங்க. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. அவனுக்கு வந்து பட்டாணி போட்டால் பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி மணி வீட்டில் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக பட்டாணி போட்டு தான் செஞ்சுருப்பேன். ஏன்னா அவருக்கு பட்டாணி போட்டால் தான் பிடிக்கும். இவனுக்கு பட்டாணியோ சுண்டலோ இந்த மாதிரி எதுவுமே பிடிக்கிறது இல்லை. பீன்ஸை பார்த்துட்டு இது பட்டாணி தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தம்பிக்கு வந்து மீல் மேக்கர் போட்டால் பிடிக்குங்க. அதனால் மீல் மேக்கர் போட்டு இன்றைக்கி வந்து தம்பிக்கு செஞ்சுருந்தேன்.
சூப்பரா இருக்கா? நீ சாப்பிடு. நல்லா இருக்கா? பாப்பாட்ட என்ன சொன்ன? அந்த புள்ள உன்னை கேட்கவே இல்லை. அதுக்குள்ள அண்ணன் சீக்கிரமா வந்துருவேன், அழுகாத பாப்பா. அப்புறம் உன்னை கேட்டுச்சா? சாக்ஸ் தான். நீ ஸ்கூலுக்கு போறியா? அண்ணா போட்டு விடுது போற. ஐயோ அண்ணா போட்டெல்லாம் விடுதே. இன்னைக்கு உனக்கு என்னென்ன? பிரியாணி, தயிர், ஆப்பிள், புது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வேற.
முதல் லஞ்ச் பேக் வர.
ஆமா, Spiderman lunch bag,
இல்லம்மா
Spiderman snacks பாக்ஸா?
ரொம்ப நாள் கழித்து வந்து கிளம்புறான். உடனே வந்து பாப்பாவுக்கு நான் கூட்டிகிட்டு போவாமா, பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விடுமா, பாப்பாவை சேர்த்து கூட்டிகிட்டு போகிறோமா அப்படின்னு சொல்லிகிட்டே பேசிக்கிட்டே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்கான்.
அம்மா நான் தேடி பவுடர் அடிச்சு வேணாம்.
ஏய், இந்த உலகத்திலே பவுடர் ஃப்ரீயா ஒரே ஆள் நீ தான்டா.
சாமி கும்பிடு தம்பி அப்படின்னு சொன்னனால போய் நின்று சும்மா வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. திருநீர் வந்து மேல் செல்ஃபில் இருந்துச்சு. எட்டலமா அப்படின்னா சரி சாமியை மட்டும் கும்பிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கூப்பிட்டு வந்து கிளம்பிட்டேன். மகிழினி உடனே அவளோட பேக் எடுத்து போட்டுட்டு கிளம்ப போகிறாங்க. இனிதான் இருக்க கூத்தே பாருங்கப்பா அவள் என்னென்ன பண்ண போகிறான்னு.
வேணுமா? அச்சோ, எங்கே போச்சு உன் பேகு? அந்த குட்டி பேகு. ஐயோ கோவமா இருக்காளே. என்ன வேணும் உனக்கு? பேக் வேணுமா? சரி அண்ணங்கிட்ட வாங்கிக்க. நீ பேக்கு தான் வேணுமாமாடா. அடுத்த வருஷம் நீ ஸ்கூலுக்கு போவியாமா? அதுக்கு ஒரு சந்தோஷத்தை போற. இல்லை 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 இல்லை, அங்கே வர்ற. அதுக்கு ஏ ஜிப்பு நல்லா போட்டு விட்றேன், ஜிப்பு போட்டு விட்றேன். போற பேருமே கிளம்பிட்டீங்களா? அவன் தான் ஸ்கூலுக்கு போறான், நீ எங்க போற? நீ ஸ்கூலுக்கு போறியா? சேர்த்துறதுக்கு 2 வருஷம் இருக்கு. பொட்டெல்லாம் வச்சு அவன் யூனிஃபார்ம்லாம் போட்டு ரெடி ஆயிட்டானே பாரு. ஷூ போட்டு யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கான்.
சாக்ஸ் போட்டேன்.
ஆ, நீ எங்க போகணுன்ற?
அண்ணா பெல்ட் போட்டு.
ஆ, அண்ணா பெல்ட் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டான். நீ இப்போ எங்கே ரெடி ஆகிட்ட? பேக் எடுத்து வேற மாட்டிக்கிட்ட. உனக்கு பெல்ட் இல்லை.
அடுத்த வருஷம் அண்ணா பெல்ட் வாங்கி தரேன்.
அண்ணா பெல்ட் வாங்கி தரானாமா.
பெல்ட் வாங்கி.
ஆ, அண்ணா பெல்ட் வாங்கி தரானாமா.
அண்ணா.
அண்ணா பெல்ட் வாங்கி தரமா.
இந்த பெல்ட் வேணுமா? இங்க இந்த இங்க இந்த இல்லல.
அந்த இது இல்லை இல்லை, இந்த இது இல்லைல்ல, அதனால நீ பெல்ட் போட முடியாதுல்ல.
இந்த என்ன நீ நான் இந்த லெவல் வாட்டிக்கலாமா?
சரி, அப்போ அந்த பிள்ளை வரணுங்குது, கூட்டிட்டு போறியா?
ஆஹா, கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஏன்? அங்க பாடுறா, இலே இலே இலே, பேக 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 பாக்குறாடா.
எல்லாரும் சேர்ந்து. என்னம்மா என்ன பேக் பாக்குற? ஜிப்பு வேணுமா? சரி, கிளம்பலாமா?
சுச்சோ, கிளம்பலாமா? ஆர்வமாவே.
பாப்பா, பாப்பா, அண்ணன் போ.
சண்டை வருது, சண்டை வருது, சண்டை வருது. உனக்கு லஞ்ச் பேக் வேணுமா? ஆ, உனக்கு லஞ்ச் பேக்கா வேணும்? போறோம், அண்ணாவோட பழைய லஞ்ச் பேக் எடுத்து கொடுத்துடலாம். ஆ, போலாமா ஸ்கூலுக்கு?
போலாமா? அம்மா, வாங்க போலாம்.
போறா பாப்பா, ஸ்கூலுக்கு போலாமா? ஆ, நட. அங்க இங்க வா, உங்க அஜிட்ட சொல்லிட்டு வா.
அம்மா அம்மா, இங்க போலாமா?
சரி, நட நட நட.
அம்மா, நம்ம இங்க போலாம்.
சரி, அஜித் சொல்லிட்டு வா, நட போலாம்.
பாய்.
ஆ, அந்த பிள்ளை கிளம்பிருச்சு.
சாயங்காலம் வந்து நான்
ஆ,
சாயங்காலம் வந்து ஆளுங்க.
ஏய், நீ கிளம்பிட்டியா? நீ போய் சொல்லிட்டு வா. கொண்டா லஞ்ச் பேக் கொண்டாங்க, கீழே உரசாதீங்க, ரெண்டு பேருமே கொடுங்க. இப்போ ஒரே ஓரியாட்டம்.
அம்மா, நம்ம இந்த வழியா போகலாம்.
இன்னொரு ஆளை பாரு. இன்னும்
சரி, வாமா போலாம் உங்களுக்கு.
அது ஒரே ஓரியாட்டம். நட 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 நட, வாங்க.
கீழே இருங்க, கீழே இருங்க.
கொண்டா, அண்ணெல்லாம் லஞ்ச் பேக் கொடுத்துட்டான்ல, குடு. நீயும் கொடுத்துரு அம்மாட்ட. ஆ, நட. ஆ, நட. பாய் சொல்லிடு.
வாமா.
அது சொல்லிச்சு பாய். ஆ ஆ, நடாடா. வேன் வருது. அது சும்மா ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு நிக்குது, பேக்கை மாட்டிட்டு. போ அண்ணா கூட, அப்புறம் போறேன்னு பாய் சொல்லிடு அண்ணாவுக்கு. நீயும் போறியா? அண்ணா போயிட்டானா? என்ன பாப்பா?
ஐயோ
போயிருக்கேன் பா.
அதான் ஏத்தி விடலைன்னு அழுகுது. என்னடா போச்சு தாத்தாட போ. என்ன வேணும்? ஐயோ சரி நட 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 போலாம். அண்ணனா அப்பா அண்ணன் போயிட்டானா? உன்னை ஏத்தாம போயிட்டாங்க வேன்ல. வேன்ல உன்னை ஏத்தாம போயிட்டாங்களா? சரி அப்பா வரட்டும் சொல்லி உன்னையும் கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துடுறேன். போயிட்டானே மகியம்மாவை விட்டுட்டு வேன்ல. அப்பா வரட்டும் சரியா? ஆ சொல்லிடலாம் அந்த ஆன்ட்டிய வேன்ல ஏத்த மாட்டேங்கிறாங்கன்னு. பாருங்க லஞ்ச் பேகு ஸ்கூல் பேக் எல்லாம் போட்டுட்டு ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டோம்னு ஒரே அழுக.
வரேன் பாப்பாவை.
போ தாத்தா கூட போய் வேன்ல ஸ்கூல்ல இறங்கிக்கிறியா?
பா
இப்போ இப்ப போறேன் மாமா.
பாதாமி அழுது போவாரு. அப்பா வந்தோட அப்பா வந்து
அப்பா வந்து சொல்லிடலாம். கோவம் கோவமா வந்துருச்சு. ஆமா அப்ப இப்படி கை சூப்புற பிள்ளை வேன்ல எல்லாம் ஏத்த மாட்டாங்க. போ, கை சூப்புனா வேன்ல ஏத்த மாட்டாங்க.
கோவம் வந்துருச்சுங்க. அதனால் பேகு லஞ்ச் பேக் எல்லாத்தையுமே தூக்கி அங்கங்கே வீசிட்டு அதுக்கப்புறம் அழுதுகிட்டே போயிட்டா. சரி பாப்பாவுக்கு வந்து சத்து மாவு களி கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் களி வண்டி கிண்டிக்கிட்டு இருந்தேன். தம்பியை ஸ்கூல் வேனில் ஏற்றி விட்டுட்டு.
பாப்பா என்ன பண்றதுனே உனக்கு தெரியலையா? அண்ணன் எல்லாம் போர் அடிக்குதா? அண்ணன் எல்லாம் போர் அடிக்குதா? ஐயோ
மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கீரை செஞ்சுக்கிட்டு அது கூட வந்து பச்சை பயிறு கடைஞ்சிட்டு ஒயிட் ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கும் கொஞ்சம் பால் காய வச்சு ஊற்றி கொடுக்கலாம், கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேக்கை கொடுத்துட்டு விளையாட விட்டுட்டு முன்னாடியே வச்சுக்கிட்டு இருக்கேன் அவளையும்.
ராஜாத்தி வீட்டுக்கு போவா? சரி நான் போறேன். இனிமேல் இவ என்ன கேட்க கூடாது. அப்ப நான் ராஜாத்தி வீட்டுக்கு போயிடுறேன். போவா? ஹேண்ட்பேக்கை கடிக்காத பாப்பான்னு சொன்னதுக்கு உனக்கு இத்தனை கோவம். தள்ளு போ. போ, நீ வேணா போ. நான் அடிக்கவே இல்லை, பொய் சொல்லாத. அப்பாட என்னன்னு சொல்லுவ வந்தோடனே? அப்பாட என்னன்னு சொல்லுவ?
ராஜாத்தி வீட்டுக்கு போன்னு சொல்லிச்சுன்னு சொல்லு. போச்சுன்னு சொல்லு.
நான் ராஜ் வீட்டுக்கு போவா?
ராஜாத்தி வீட்டுக்கு போ.
எங்க யார் வீட்டு போட்டோம்?
ராஜாத்தி வீட்டுக்கு.
ராஜாத்தி வீட்டுக்கு போவா? உனக்கு அண்ணன் வேணுமா, ராஜாத்தி வேணுமா, அம்மா வேணுமா? ராஜாத்தி தான் வேணுமா? அண்ணன் வேணாமா?
அது மனசுல என்னமோ ஒரு இதாயிருச்சு.
ராஜாஜி வீட்டுக்கு போங்கிறதுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்கோம்.
நான் ராஜாத்தி வீட்டுக்கு போவா இல்ல ராஜாத்தி வேணுமா உனக்கு? ராஜாத்தி வேணுமா இல்ல நான் போவா? ராஜாத்தி வேணுமா? வேணுமா?
ராஜாஜி வேணுமா சாமி?
ராஜாத்தி வேணுமா? நானுமா? சரி, ராஜாத்தி வர சொல்லவா? வர சொல்லவா வேணாமா? வேணாமாவா? ஐயோ, எதுக்கு அழுகுறானே தெரியல. அண்ணன் எங்க போயிட்டான்?
அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு.
அடிக்கவே இல்ல. நான் அடிக்கவே இல்ல.
அழுதுட்டே எவ்வளவு நேரம் அழுகிறான்?
கண்ணீரே வரல.
பன்னீர் மாதிரி வருது.
கண்ணீரே வரல. இப்ப ஒரு மணி நேரம் அழுகுறா. ஒரு மணி நேரம் அழுதுகிட்டு இருக்கா. எதுக்குன்னு தெரியல. ராஜாத்தி வீட்டுக்கு என்னை போன்றா, ராஜாத்தி வேணுன்றா. அவங்க அண்ணனை கேட்டு அழுகுறா.
ஏன் சாமி என்னாச்சு?
ராஜாத்தி வேணுமாமா.
ராஜாதி வேணும் அடிச்சா உன்னைய? அம்மாவா அடிக்கவா? அடிச்சிருவா? அன்னைக்கு தான் அடிச்சு திருப்பி அடிக்கவா?
அந்த பிள்ளைய அடிச்சிருச்சாம்டா.
ஆ,
அதனால நீ ராஜாஜி வீட்டுக்கு போ, ராஜாஜி வீட்டுக்கு போங்கிறா.
ராஜாதி வீடு அவங்க வீடு.
அது எங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொன்னா கூட ஆக இதே எங்க வீடு.
இதுதான் அவங்க இதுதான் அவங்க வீடு.
இங்க போன்னு சொன்னா கூட ஓடிடுவேன்.
இந்த வீடு. ஆமா, அண்ணன் எங்க? அண்ணன் எங்க?
ராஜா தான் வேணும்.
சரி, அண்ணா எங்க? அண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டானா?
கல்யாணத்துக்கு முடிஞ்சா
ம்
பாத்தியா?
ம் சாப்பிட்டாச்சு.
பாத்தியானா சாப்பிட்டாச்சான்னு. ம் அடிச்சிருச்சு.
போயிட்டு வா பாப்பா. எங்க திரும்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வா பாப்பா.
போயிட்டு வந்துட்டியா?
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? போயிட்டு வந்துட்டியா? ஆ, ஸ்கூலுக்கு போறியா? போகணும் ஆசையா இருக்கா? மயில் நீ இந்தா இந்த ஒத்தக்கண்ணே வர்றியா? இந்த ஆன்ட்டாங்களாட்டியா? ஒத்தக்கண்ணை பார்த்து பயமா இருக்கா? ஸ்கூலுக்கு போற ஆள் பயம் வைக்கலாமா? சரி போ, யாரும் வர மாட்டாங்க. சரி வா, போது வா. எந்த ஸ்கூலுக்கு போற? என்ன ஸ்கூலு? பித்துவிதாவா? அண்ணா ஸ்கூலுக்கு போறியா? சரி பார்த்து போயிட்டா. சரி பாய் சொல்லு அப்பாவுக்கு.
வச்சு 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 வச்சு. சூப்பர். அடுத்து என்ன வேணும்? தண்ணி வேணும். அண்ணி அண்ணி எடுத்துட்டு வா.
அம்மா அடிக்கல.
சாப்பிட வச்சு பாப்பாவை கொஞ்ச நேரம் நல்லா தூங்க வச்சுட்டு ஈவினிங் போய் தம்பியை கூப்பிட்றதுக்காக வந்து ஸ்டாப்பிங்க்கு நான் கிளம்புனேங்க. வேகமாக எனக்கு முன்னாடி அவளும் கிளம்பிட்டா, அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு. சரி வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாப்பாவையும் சேர்த்தி கூட்டிகிட்டு போனேன். அங்கே போய் பவித்ராங்க வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தா. வேன் வந்துருச்சு பாப்பா அப்படின்னு சொன்னேன். பாப்பாவை மட்டும் விட்டுட்டு நான் தம்பியை போய் நான் கூப்பிட்றதுக்காக போயிட்டேன். போ போ, வாங்கி தரேன் போ.
ரித்வி, இன்னைக்கு ஸ்கூல் போனியா? போனியா? ஸ்கூல்ல என்ன சொல்லி தந்தாங்க? ஏய், அழுகாம போனேன். அழுகாம ஸ்கூலுக்கு போனியா? அழுதியா?
அழுகு.
அழுகலையா? யார் அழுதா? யாரும் அழுதாங்களா? பாப்பா அழுதுச்சா? அழுகலையா?
பாப்பெல்லாம் வேன் ஏறு மணி அழுகு.
அழுச்சா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம மகியம்மா பண்ண அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஆசை வந்துருச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து மகிழினி பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கா அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.